ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம CS rank தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், போன வீடியோவில் கொஞ்சம் ராக ஈர்த்து பேசியிருப்போம். வாய்ஸ் கொஞ்சம் சரியாக கேட்டிருக்காது, கொஞ்சம் வாய்ஸ் சரியில்லை. இந்த வாட்டியும் ராக ஈர்த்து தான் பேச போகிறோம். இப்போ நம்ம கரெக்டாக தான் பேசுவோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம இனிமேல் இப்படி தான் பேச போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஓகே காய்ஸ், நான் மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து லைக் கொடுங்க, லைக் வந்து அதிகமாக போட்டு விடுங்க, லைக் வந்து போட்டு விடுங்க. நம்ம வந்து இப்போ நேராக வந்து கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இது 3 ரவுண்டு விளாடுவேன் பாருங்கள். இந்த 3 ரவுண்டு வின் பண்ணி நான் வந்து தோந்து போயிடுவேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக 2 கிலோ அடிச்சிட்டேன்னா, இப்போ கீழே போனவுடனே இப்போ நேராக ஒரு எனிமி இருப்பான், டீம்மேட் வந்து அடிச்சிருவாங்க. இப்போ வந்து அடுத்த ரவுண்டு வந்து பாருங்கள். அடுத்த ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாம்சன் எடுத்திருக்கோம். இப்போ இந்த கன் வச்சு தான் இப்போ நம்ம அடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக இங்கே கொஞ்சம் நின்னரலாம், கவராகி பார்க்கலாம் எனிமி எங்கே இருக்கான்னு, பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த சைடு நின்னரலாம். இப்போ இந்த சைடு நின்ட்ட உடனே கொஞ்சம் இப்படியே எனிமி வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பவரை போட்டு அந்தாண்ட போயிடலாம். பவரை போட்டு அந்தாண்ட போனவுடனே இப்போ மேலே வந்து ஏறலாம். மேலே ஏறிட்ட உடனே my teammate வந்து ஓசிக்கல் அடிச்சிட்டாரு. இப்போ நம்ம குளோவில் வந்து போடலாம். குளோவில் போட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கரெக்டாக இப்போ எனிமி வர வச்சு இப்போ அடிக்க போகிறோம். இப்போ எனிமி உருவம் பாருங்கள், அவனுக்கு சரியான எக்ஷாட்டு. இப்போ இந்த கில்லு வந்து முடிச்சு விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, இப்போ மேலே ஒரு எனிமி எப்படி ஏறுவான் பாருங்கள், ஓரியானை போட்டுட்டு. இப்போ இவனை வந்து இப்போ நம்ம சரியான ஹெட்ஷாட் அடித்து முடிச்சு விட போகிறோம். ஸோ காய்ஸ், இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா 3 ரவுண்டு அடித்து தோந்து போயிட்டோம். இப்போ இதுக்கு மேலே தான் பெரிய சம்பவமே இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், இது அடுத்த மேட்ச் வந்துட்டேன் நான் வந்து. இது வந்து 45 பாயிண்ட்டு. இப்போ ஹீரோக்கில் 45 பாயிண்ட் இந்த ஸ்டாரு. இப்போ இந்த மேட்ச் வந்து அடிச்சிருக்கேன். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதனால் இது ட்விஸ்ட் என்னன்னா, இதில் நான் ஜோனுக்குள்ளெல்லாம் பூந்து அடிப்பேன், அதாங்க மெயின் மேட்ரு. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்டல் வந்து எடுத்திருக்கோம். பிஸ்டல் எடுத்திருக்கோமா, இப்போ நேராக போய் அடிக்கணும். நம்ம எப்பவுமே நேராக போய் எப்பவுமே பிஸ்டல் ரவுண்டெலாம் வின் பண்ணிடுவோம். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்டல் எடுத்து டேமேஜ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல உக்காந்துட்டுனா உக்காந்தோடனே பவரை போட்டு இந்தாண்ட வந்துடுவேன். இந்தாண்ட சைடு வந்தவுடனே சரியான டேமேஜ் பண்ணுவேன். ஆனால் எனிமி வந்து இன்னொருத்தன் வந்துட்டான், அவனுக்கு எகிரி எகிரி டேமேஜ் பண்ணேன். இப்போ வந்து இந்த எனிமி வந்து நாக் அவுட் வச்சுருவேன். இன்னொரு எனிமி வந்து கொஞ்சம் ஓட விட்டு அடிக்கலாம் பார்த்தேன், கொஞ்சம் விளாட விட்டு அடிக்கலாம் பார்த்தேன். ஆனால் என்னையும் நாக் அவுட்டை வச்சு விட்டான். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் அவுட்டை வந்து இருக்கார். இப்போ வந்து என்ன பண்ண போகிறாருன்னா சிலந்தி வலையை விட்டுருக்காரு. கத்தியை வச்சு வெட்ட போகிறாரு. கத்தியை வச்சு வெட்டுறாரு வெட்டுறாரு வெட்டுறாரு, ஆனால் வெட்ட முடியல. இப்போ வந்து ரவுண்டு 1 வந்து ஆப்போனட் டீமில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ரவுண்டு 1 வந்து ஆப்போனட் டீமில் வின் பண்ணிட்டாங்கன்னா ரவுண்டு 2வில் வந்து நாம் வந்து இந்த ஒரு கன் எடுத்திருக்கோம். இது என்னன்றா டபுள் பிஸ்டல் எடுத்திருக்கோம். இந்த கன் வந்து எடுத்திருக்கேன்னா இப்போ வந்து பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துல உக்காந்துக்கலாம். உக்காந்து இது கொஞ்சம் வெடித்து விட்டுறலாம். இது வந்து ஹெல்த் ஏற்றிக்கலாம். அடுத்து இந்த இடத்துல கொஞ்சம் உக்காரலாம். உக்காந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா மேலே எனிமியை வர வச்சு அடிக்கலாம். அடிக்கலாம் பார்த்தா எனிமி வரவே இல்லை கடைசி வரலையும். இப்போ நம்ம சைடில் என்ன பண்ண போகிறோன்னா இப்போ சைடில் இப்போ எனிமி இருப்பான் பாருங்கள். அப்படியே இந்த இடத்துலேருந்து அப்படியே நாக் அவுட் வச்சிடலாம். இப்போ மறுபடியும் இன்னொருத்தவனை நாக் அவுட் வைக்க போகிறோம் பாருங்கள். அப்படியே கவராகி இந்த இடத்துல கொஞ்சம் கவராகி இப்போ மறுபடியும் அடிக்க போகிறோம். அடித்த உடனே மறுபடியும் இன்னொரு நாக் அவுட்டு, 2 நாக் அவுட்டாக இப்போ 2 நாக் அவுட்டு கில்லு வந்துருச்சு. இப்போ இந்த ஜிராயா அங்கே தான் இருக்கான். இந்த ஜிராயா பண்டல் போட்டு இன்னொரு எனிமி, 2 எனிமி அங்கே தான் இருக்கானுவன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே கவராகி கவராகி அடிப்போம். ஆனால் அந்த ஜிராயா வந்து கடைசி வரலையும் என் கையிலே சிக்கலை, கன்னுலே சிக்கலை. இப்போ பாருங்கள், அவன் மண்டை கரெக்டாக தெரியுது, ஆனால் எய்ம் கரெக்டாக சிக்கலை. இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக வந்து என்ன பண்ண போகிறோன்னா இப்போ வந்து அந்த ஜிராயா வந்து பின்னாடி கீழே குதிச்சிருவான் பாருங்கள். ஜோன் வருதுன்னு சொல்லிட்டு கீழே குதிச்சிருவான். இப்போ அந்த ஜிராயா இங்கே தான் வருவான். கரெக்டாக வந்து அடிக்கலாம் பார்த்தா அடிக்கவே இல்லை. ஸோ கைஸ், இப்போ வந்து வால் போட்டேன். வால் போட்ட உடனே இப்போ இந்த சைடு எனிமி வந்துட்டான். பின்னாடி ஒரு எனிமி இருக்கான், ஒன்றுமே பண்ண முடியல. ரவுண்டு 2 ஆப்போனட் டீமில் வின் பண்ணியிருக்காங்க. 2 ரவுண்டு ஆப்போனட் டீமில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த போன ரவுண்டு ஏசி ஆப்போனட் டீமில். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நான் பைசான் எடுத்திருக்கேன். பைசான் எடுத்திருக்கேன்னா இந்த ரவுண்டு வந்து பாருங்கள், கரெக்டாக இப்போ வந்து ஏற ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்த வீடியோவில் வந்து மாஸ்டர் கேம் பிளே எப்படி இருக்குன்னு போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாஸ்டர் வீடியோ போடுறேன். இப்போ இந்த கொஞ்சம் இடத்துல இந்த இடத்துல பாருங்கள், கொஞ்சம் லூட் பாக்ஸ் இருக்கா. இது வந்து ஏடபிள்யூ கிடச்சிருக்கு. ஏடபிள்யூ நம்மளுக்கு யூஸ் பண்ணவே வராது. இப்போ இந்த பைசான் வச்சு தான் இப்போ நம்ம ஆடி ஆகணும். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்ச நேரம் உக்காரலாம். கீழே வந்து எனிமி இருப்பான் பாருங்கள், கரெக்டாக ஓடுறான் பாருங்கள். அழுத்துறா சேகர், அழுத்தின உடனே அடிச்சிட்டோம், அழுத்தி பிடிச்சி அடிச்சிட்டோம்.
இந்த இடத்துல வால் போட்டுடலாம். கொஞ்சம் வால் போட்டு இந்த இடத்துல முடிச்சு விட்டுறலாம் கில்லை. ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்துக்கோங்க, my teammate வந்து டிமிட்ரி பவர் போட்டுருவார். மறுபடியும் கேம்ப் அடித்து ஓடிடுவேன். பின்னாடி பேக் அடிச்சிருவேன். பேக் அடிச்சுட்டு இந்த சைடு வந்து க்ளூவால் போடுவேன். க்ளூவால் இல்லை, மெடிக்கெட் போடுவேன். மெடிக்கெட் போட்டு கரெக்டாக இந்த இடத்துல வந்து அந்த புகை பவர் போட்டு விடுவேன். ஸோ கைஸ் இப்போ வந்து ஃபாஸ்ட் பவரை போட்டு மறுபடியும் அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்துனா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இப்போ ரவுண்டு பாருங்கள், 3 ரவுண்டு ஆப்போனட் டீமில் மட்டுமே வின் பண்ணியிருக்காங்க. ரவுண்டு பார்த்தீங்களா? ரவுண்டு வந்து ஆப்போனட் டீமில் 3 ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து இன்னும் ஒரு ரவுண்டு கூட வின் பண்ணலை. இது சரியான கன்பேக் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், ஏகே வந்து எடுத்திருக்கேன். ஏகே வந்து எடுத்திருக்கேன்னா இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஏகே வந்து எடுத்துட்டேன்னா ஏகே எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் அந்த எப்போவுமே அந்த வீட்டில் தான் போய் உக்காருவோம். ஏகே எடுத்துகிட்டு எந்த லாங் ரேஞ்சு கன் எடுத்தாலும் இந்த ஒரு வீடை பிடிச்சிருங்க. வீடை பிடிச்சிட்டு எப்பவுமே இந்த இடத்துல தான் எனிமி வந்து வருவான். எப்போவுமே எனிமி இந்த இடத்துல வந்துடுவான். எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக எனிமி வந்து ஒருத்தனே வருவான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டோமா, my teammate வந்து அவங்க ஒரு நாக் அவுட் வச்சிட்டாரு. அதனால் சொல்லிட்டு இப்போ நான் ஏற ஆரம்பிக்க போகிறேன். ஏறின உடனே இங்கே பாருங்கள், 2 பேர் ரெண்டு எனிமி என்கிட்ட இருக்கானுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். குளூவால் போட்டு மறுபடியும் ஃபாஸ்ட் பவர் போட்டு பேக் அடிக்க போகிறோம். ஸோ கைஸ் பேக் அடித்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் நேரம் உக்காந்து பார்க்கலாம். ஏன்னா எனிமி வந்து 2 பேர், ஒருத்தனாக இருந்தால் டக்குன்னு ஏறி போய் அடிச்சிடலாம். இப்போ மறுபடியும் பேக் அடிக்க போகிறோம். மறுபடியும் பவர் போட்டு இந்தாண்ட வந்துடலாம். இந்த இடத்துல வந்தவொடனே பாருங்கள், இங்கே ஒரு எனிமி இருப்பான். அவனையும் அழுத்துறா சேகர்னு சொல்லி ஏகே வச்சு அழுத்துவேன். சோனியா பவர் பரவாயில்ல, அழுத்துறா சேகர்னு சொல்லி அழுத்துனேன். பின்னாடி இருந்து எனிமி வந்துட்டான். அந்த லாங்கில் இருந்த எனிமி பின்னாடி இருந்து வந்துட்டான். ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ வச்சு நம்ம பிளேயர் அடிக்க போகிறாரு நம்ம டீம்மேட்டு. இப்போ வந்து ஏடபிள்யூ வச்சு முடிச்சிருவார், ஜிராயா முடிச்சிருவார். அடுத்த ரவுண்டு அடுத்த ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரவுண்டு வின் பண்ணிட்டோம். ஆப்போனேட் டீமில் வந்து 3 ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் ஒரு ரவுண்டு தான் வின் பண்ணியிருக்கோம். ஒரு ரவுண்டு அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க தான் பூயா, ஓகேங்களா? ஒரு ரவுண்டு வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் பூயா. ஆனால் நாம் வின் பண்ணவே விட மாட்டோம். பாருங்கள், கடைசி வரையிலும் வீடியோவை வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பார்த்துக்கோங்க, பைசான் எடுத்திருக்கேன். பைசான் எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்ச நேரம் நிற்கலாம். கொஞ்ச நேரம் நின்றுட்டு இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி ஆடலாம். ஏன்னா இப்போ லாஸ்ட்டு ஒரு ரவுண்டு தான் வின் பண்ணிட்டாங்கன்னா போய் அடிச்சிருவாங்க. அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியே ஆடலாம், வெயிட் பண்ணலாம். இந்த இடத்துல வெயிட் பண்ணுவேன். ஆனால் எனிமி வர மாரி தெரியல. ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டுனா இப்போ என்ன பண்ண போகிறேன்னா நான் மட்டும் இங்கே நிற்பேன். எனிமி வந்து கிட்ட ஷார்ட்டில் ஏறுற மாரியே தெரியல எனக்கு. ஷார்ட் ரேஞ்சு ஏறுற மாரியே தெரியல. இப்போ நானே என்ன பண்ண போகிறேன்னா நிறைய எனிமி போயிட்டு அடிக்க போகிறேன். இப்போ வந்து எனிமி போயிட்டு அடிக்க போகிறேன்னா இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக கரெக்டாக இந்த இடத்துல வந்து நின்றுட்டேன். வாய்ஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாங்கில் இருக்கான் பாருங்கள் எனிமி, அந்த ஜிராயா. அவனை வந்து பைசான் வச்சு லாங்கிலே அடிப்பேன், ஆனால் சிக்கலை. ஸோ காய்ஸ், இதுக்கு மேலே தான் சரியான சம்பவம் இருக்குது. இந்த சைடு பாருங்கள், ஜோன் வந்து வந்துருச்சா. ஜோன் வந்து வந்துட்டு உடனே இப்போ எனிமி வந்து 3 பேர் இங்கே தான் இருப்பானுவ. 2 பேரும் ரெண்டு எனிமி இங்கே தான் இருப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக இந்த வெடிச்சு விட்ருவோன்னா, வெடிச்சு விட்டோன்னே இங்கே தான் எனிமி இருக்கான். நான் பார்த்துட்டேன். அந்த அந்த கட்டைகள் தான் ஒளிஞ்சிருக்கான் எனிமி வந்து. ஸோ கைஸ், இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இது இப்போ வந்து கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டு இதை இங்கே எனிமி இருப்பான் பாருங்கள், கொஞ்ச நேரம் சுட்டு காமிக்கலாம். எனிமியை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணணும், அதனால தான் அங்கே சுட்டு காமிச்சேன். இப்போ வந்து பாருங்கள், ஜோனுக்குள்ளே பூந்து இந்தாண்ட எனிமி இருக்கான் பார்த்தீங்களா. நான் சுட்டு காமிச்சோடனே இந்தாண்ட என்னை அடிக்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். நான் ஒரு நாக் அவுட் வச்சிட்டேன். இப்போ நாக் அவுட் வச்சிட்ட உடனே எனிமி இந்த சைடு ஏற மாதிரியே இல்லை, தெரியல. இப்போ ஜோனுக்கு தானே வந்து அவன் எனிமியே. இப்போ பாருங்கள், அடிப்பேன் பாருங்கள், அழுத்ரா சேகர்னு சொல்லிட்டு அழுத்திட்டுனா பைசானை வச்சு. ஸோ கைஸ், இன்னும் ஒரு எனிமியாக தான் இருக்கான், அதுவும் நம்ம டீம்மேட் வந்து அடிச்சிட்டாரு. ஸோ கைஸ், நம்ம வந்து 2 ரவுண்டு வின் பண்ணிட்டோம். ஆப்போனட் டீமில் வந்து 3 ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து இப்போ பாருங்க, இப்போ நான் பைசானும் MP40 எடுத்துட்டேன். பைசானும் MP40 எடுத்துட்டேன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டோம்னா லாங்கில் இருப்பான் பாருங்கள் எனிமி. பைசான் வந்து லாங்கில் வந்து கரெக்டாக டேமேஜ் வந்து போகலை. இப்போ மறுபடியும் சுற்றி சுற்றி பார்க்கலாம் எனிமி எங்கே இருக்கான்னு. ஏன்னா இந்த CS பொறுத்த வரையிலும் எனிமி வந்து எங்கே வேணால் வந்து அடிக்கலாம். அதனால தான் நான் வந்து அப்படியே பார்த்துட்ருக்கேன் நின்று நின்று. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு ரவுண்டு தான் அடித்தா போய் அடிச்சிருவாங்க. அதனால் இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து இந்த இடத்துல உக்காந்துட்டான். உக்காந்த உடனே எனிமி அங்கே லாங்கில் தான் இருக்கான். நான் டேமேஜ் வந்து பண்ணுவேன், க்ளோவில் போட்டுருவான் பாருங்கள். பண்ணிட்டுனா அப்படியே அடிக்கிறேன்னா க்ளோவில் போட்டானா. இப்போ வந்து பாருங்கள், இந்த ஸ்டேட்டில் ஒரு எனிமி வந்துடுவான் பாருங்கள். கரெக்டாக நான் இந்த இடத்துல எனிமியை பார்த்துட்டு இருக்கும்போது இந்தாண்ட பின்னாடி இருந்து ஒரு எனிமி வந்துடுவான். கரெக்டாக பின்னாடி இருந்து வந்துட்டான். இப்போ வந்துட்டான்னா வந்துட்டான் பாருங்கள், வரான் பாருங்கள். கரெக்டாக க்ளோவில் வந்து போட்டுக்கலாம் சேஃப்டிக்கு. எனிமி வந்து இப்போ என்ன எனிமி ஊங்காங் போட்டிருக்கான். நம்ம பாம் வந்து கரெக்டாக போடலாம் பார்த்தா பாம் கரெக்டாகவே போடல. நேடு வந்து கரெக்டாக புக் பண்ணி போடல. இப்போ என்ன கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நம்ம டீம்மேட்லாம் ஏறி வரட்டும், அது வரையிலும் வெயிட் பண்ணலாம். நம்ம டீம்மேட் கையில் தான் மேட்ச் இருக்குது. ஆனால் நாம் தான் கில் அதிகமாக அடித்து எம்ஏபியாக வந்திருப்போம். நம்ம டீம்மேட் கையில் தான் மேட்சே இருக்குது, நம்ம எம்ஏபியாக வந்திருப்போம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு பவர் போட்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு எனிமி தான். டக்குன்னு இப்போ எல்லாமே ஏற ஆரம்பிச்சிருவான். அவனும் கீழே வீழ்ந்து டெத் ஆகிட்டான் தேவையில்லாத. இப்போ 3 ரவுண்டு வின் பண்ணிட்டோம். 3 ரவுண்டு வின் பண்ணிட்டோன்னா இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு யார் அடிக்க போகிறாங்க, யார் அடிக்க போகிறாங்க தெரியல. லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு 3 ரவுண்டுமே 3 ரவுண்டு ஆப்போனட்டு 3 ரவுண்டு, நாம் 3 ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பைசானும் ஃபைனல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா பைசானும் ஏகேவை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து நேடு எல்லாமே கரெக்டாக எடுத்துட்டோம். கரெக்டாக எடுத்துகிட்டு உடனே இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அந்த ஏகே வச்சு 3 பேர்த்தையும் அடித்து பூயா வாங்க போகிறோம். கடைசி வரையிலும் வீடியோ வந்து பாருங்கள்.
இப்போ வந்து ஏகே வச்சு டேமேஜ் பண்ணுவேன். இப்போ அந்த சைடு தான் எனிமி ஓடினான், அதனால தான் நான் கொஞ்சம் சுட்டு காமிச்சேன். அதோ போகிறான் பாருங்கள். கரெக்டாக வந்து எனிமி வந்து என்கிட்ட கையில் கரெக்டாக சிக்கலை. இப்போ வந்து நான் பவரை போட்டு நேராக ஷார்ட் ரேஞ்சு ரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக வந்து நேடு போட்டுருவேன். நேடு போட்ட உடனே கரெக்டாக பாம்புலேயும் வந்து சிக்கலை. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கரெக்டாக பவர் இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். கீ எனிமி எங்கேயாவது இருக்கானான்னு. எனிமி எங்கேயும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டோம். இந்த சைடு வந்துட்ட உடனே கரெக்டாக இப்போ ஏகே வச்சு இவங்களாம் அடிக்க போகிறோம். போட்டு சரியான டேமேஜ், ஒரு நாக் அவுட்டு, மறுபடியும் இன்னொரு நாக் அவுட்டு பாருங்கள், இன்னொரு நாக் அவுட்டு. கில்லு வந்து முடிச்சு விட்டுறலாம். மேலே கீழே ஒரு கிலோ தான் முடிஞ்சு, ஒரு கிலோ தான் அடிச்சிருக்கோம். இப்போ மறுபடியும் அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்தணும், அழுத்து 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 ஏகே வச்சு பெரிய அழுத்து அழுத்துன்னு அழுத்துவேன். இப்போ இந்த இடத்துல ஏகே வச்சு அழுத்தோம்னா மறுபடியும் உக்காரலாம். அவன் வந்து M4A1 வச்சுருக்கான், நம்ம தலைமையில வச்சு விட்ருவான். இப்போ மறுபடியும் அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்துனா மறுபடியும் அந்த ஜிராயா இருப்பான் பாருங்க, அவனையும் அழுத்தி பிடிச்சி தரமான ஒரு போயா எடுத்திருக்கோம். ஸோ கைஸ், இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 45 பாயிண்டில் அடித்து நம்ம ஒரு போயா எடுத்திருக்கோம். 10 கில் அடித்து பூயா எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.